லிஸ்பன் நகர் புனித அந்தோணியார். போர்ச்சுகல் நாட்டின் தலைநகரான லிஸ்பன் நகரில் புனித அந்தோணியார் பிறந்த இடமும் அதன் மேலே புனித அந்தோணியார் ஆலயமும் உள்ளது. கோடியற்புதரும் மறை வல்லுநருமான புனித அந்தோணியார் பதுவைப்பதியர் என்று அழைக்கப்பட்டாலும் புனிதர் பிறந்து வளர்ந்து துறவற சபையில் சேர்ந்தது வரை வாழ்ந்தது லிஸ்பன் நகரில்தான். லிஸ்பனின் லீலி மலரான புனித அந்தோணியாரின் வாழ்க்கையையும் புனிதர் பிறந்து வளர்ந்த புனித தலத்தையும் காண வாருங்கள், ஆலயம் செல்வோம், இணைந்து ஜெபிப்போம். போர்ச்சுகல் நாட்டின் லிஸ்பன் நகரில் 1195ஆம் ஆண்டு அன்னை மரியாளின் விண்ணேற்பு விழாவான ஆகஸ்ட் 15ஆம் தேதி பிறந்தார் புனித அந்தோணியார். பிரபுக்கள் குடும்பத்தில் பிறந்த புனித அந்தோணியாரின் தாயார் பெயர் தெரேசா தபைரா. போர்வீரரான தந்தை மார்டின் போர்ச்சுகல் அரசரின் போர்ப்படையில் முக்கியமான பொறுப்பிலிருந்தார். குழந்தை பிறந்த 8ஆம் நாள் லிஸ்பன் புனித அன்னை மரியாள் பேராலயத்தில் அவருக்கு திருமுழுக்கு கொடுத்தனர். அப்போது புனித அந்தோணியாருக்கு பெற்றோரிட்ட பெயர் பெர்னாந்தோ. புனிதர் திருமுழுக்கு பெற்ற தொட்டி இன்றும் லிஸ்பன் பேராலயத்தில் உள்ளது. பக்தியான பெற்றோரின் வழியாக சிறு வயதிலிருந்தே இறை அன்புடனும் பிறர் அன்புடனும் வளர்ந்தார் புனிதர். லிஸ்பன் பேராலயத்தில் இருந்த துறவிகளிடம் கல்வியும் மறைக்கல்வியும் கற்று அறிவிலும் ஞானத்திலும் தேர்ந்தார். ஆண்டவர் இயேசுவை மிகவும் அன்பு செய்த புனிதர் அவருக்கிருந்த வசதியான உலக வாழ்வை விட இறைவனுக்காகவே வாழ வேண்டும் என்று விரும்பினார். தந்தையைப் போல் வாளெடுத்து போரிடுவதை விட வலிமையான இறை வார்த்தையால் ஆன்மாக்களை மீட்க விரும்பினார். எனவே குருவாவதற்காக 15 வயதில் லிஸ்பனில் உள்ள அகுஸ்தினார் துறவற சபையில் குருமட மாணவராக சேர்ந்தார். அங்கே பெற்றோர், உறவினர், நண்பர்கள் அவரை அடிக்கடி பார்க்க வந்தனர். குருத்துவ கல்வி கற்பதற்கும் அமைதியான துறவற வாழ்வுக்கும் அது இடைஞ்சலாக இருந்ததை பார்த்தவர் லிஸ்பன் நகரை விட்டு தூரமாக செல்ல வேண்டும் என்று விரும்பினார். எனவே 2 ஆண்டுகளுக்கு பிறகு லிஸ்பன் நகரிலிருந்து 200 கிலோமீட்டர் தூரத்தில் இருந்த அப்போதைய போர்ச்சுகல் நாட்டின் தலைநகரான கோயிம்பிராவில் இருந்த துறவற இல்லத்திற்கு சென்றார். அங்கு அகுஸ்தினார் சபையின் விதிகளுக்கு கீழ்ப்படிந்து இறையியலையும் திருவிவிலியத்தையும் ஆர்வத்துடன் கற்றுத் தேர்ந்து 25 வயதில் குருவாக அருள் பொழிவு பெற்றார். அக்காலகட்டத்தில் இத்தாலி நாட்டில் புனித பிரான்சிஸ் அசிசியார் உலக செல்வங்களை துறந்து ஏழ்மையை ஏற்று புதிய துறவற சபையை தொடங்கியிருந்தார். பல இளைஞர்கள், குறிப்பாக அரச பிரபுக்கள் குடும்பத்தை சேர்ந்தவர்கள், ஆண்டவர் இயேசுவை பின்பற்றி வாழ பிரான்சிஸ்கன் சபையில் சேர்ந்தனர். அந்த பிரான்சிஸ்கன் துறவிகளை கோயிம்பிரா நகரில் சந்தித்த புனிதர் அவர்களின் எளிமையான பற்றற்ற துறவற வாழ்வால் ஈர்க்கப்பட்டார். அவர்களில் 5 பேர் மொராக்கோ நாட்டிற்கு நற்செய்தி அறிவிக்கச் சென்று அங்கு மறைசாட்சிகளாக கொல்லப்பட அவர்களின் திருப்பண்டங்கள் கோயிம்பிரா நகருக்கு எடுத்து வரப்பட்டன. அதை பார்த்து மிகவும் நெகிழ்ந்தார் இளம் குருவான புனித அந்தோணியார்.
ஆண்டவர் இயேசுவுக்காக உலக வாழ்வை துறந்தவருக்கு இப்போது நற்செய்தி அறிவிப்பதற்காக தன்னுயிரையும் கொடுத்து மறைசாட்சியாக இறக்க வேண்டும் என்ற விருப்பம் எழுந்தது. ஒரு நாள் அகுஸ்தினார் மடத்திற்கு பிச்சை எடுக்க வந்த பிரான்சிஸ்கன் துறவிகளிடம் தானும் அவர்களைப் போல் ஒரு துறவியாக வேண்டும் என்ற விருப்பத்தை தெரிவித்தார். ஆனால் தான் மறைசாட்சியாக இறக்க விரும்புவதால் தன்னை மொராக்கோ நாட்டிற்கு அனுப்புவதாக வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். பின்னர் அனுமதி கிடைத்தவுடன் 1220ஆம் ஆண்டு 25 வயதில் அகுஸ்தினார் சபையிலிருந்து வெளிவந்து பிரான்சிஸ்கன் சபையினரின் துறவற ஆடையை ஏற்றார். அப்போது வனத்து அந்தோனியாரின் மேலிருந்த அன்பினால் பெர்னாந்தோ என்ற தன் பெயரை அந்தோனியோ என்று மாற்றிக்கொண்டார். சில மாதங்களுக்கு பின் மொராக்கோ நாடு செல்ல மகிழ்வுடன் கிளம்பினார் புனித அந்தோனியார். ஆனால் மொராக்கோ சென்ற இடத்தில் அவர் நோயுற்றதால் அங்கே நற்செய்தி அறிவிக்க இயலாமல் மீண்டும் போர்ச்சுகல் நாட்டுக்கு திருப்பி அனுப்பப்பட்டார். ஆனால் அவர் சென்ற கப்பல் புயலால் பாதிக்கப்பட்டு திசை மாறி அவரை இத்தாலி நாட்டின் சிசிலி கடலோரத்திற்கு அழைத்துச் சென்றது. அங்கிருந்த பிரான்சிஸ்கன் துறவிகளை சந்தித்தவர் அவர்களுடன் அசிசி நகரில் நடந்த பொது அமர்வுக்கு சென்று புனித பிரான்சிஸ் அசிசியாரை சந்தித்தார். பின்னர் இத்தாலியில் ஃபொர்லி அருகில் இருந்த பிரான்சிஸ்கன் துறவிகளுடன் தங்கி அவர்களுக்கு திருப்பலி நிறைவேற்றியும் பணிவிடைகள் செய்தும் வந்தார். ஒரு வருடத்திற்கு பின் ஃபொர்லியில் நடைபெற்ற குருப்பட்ட நிகழ்வின் போது ஒருவரும் மறையுரையாற்ற இல்லாததால் புனித அந்தோனியாரை மறையுரையாற்றுமாறு கேட்டுக்கொண்டனர். முதலில் மறுத்த புனிதர் பின்னர் கீழ்ப்படிந்து மறையுரையாற்றத் தொடங்கினார். திருவிவிலியத்தில் ஆழமான ஞானம் பெற்றிருந்த புனித அந்தோனியாரின் இறைவார்த்தைகள் அங்கு கூடியிருந்த அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தன, மனத்தை தொட்டன, ஆன்மாவை அசைத்தன. அன்றுதான் புனித அந்தோனியாரிடமிருந்த மறையுரையாற்றும் கொடை அனைவருக்கும் தெரிய வந்தது. அவரின் போதனைகளை கேட்ட பலர் மனமாற்றமடைந்தனர். எனவே தொடர்ந்து பல ஊர்களுக்கும் சென்று மறையுரையாற்றினார். அக்காலத்தில் இருந்த தப்பறை கொள்கைகளை மறுத்து கத்தோலிக்க கோட்பாடுகளை விளக்கி இத்தாலியின் வடபகுதியிலும் பின்னர் பிரான்ஸ் நாட்டின் தென்பகுதியிலும் போதித்து அங்கிருந்த மக்களை மனமாற்றி அவர்கள் மீண்டும் நல்ல கிறிஸ்தவர்களாக வாழ வழிவகுத்தார் புனித அந்தோனியார். இதையறிந்த புனித பிரான்சிஸ் அசிசியார் பிரான்சிஸ்கன் துறவிகளுக்கு இறையியல் கற்றுத்தருமாறு புனித அந்தோனியாரை கேட்டுக்கொண்டார். அதன்படி முதலில் இத்தாலி நாட்டின் பொலோங் நகரிலும் பின்னர் பிரான்ஸ் நாட்டின் மோம்பெலியே மற்றும் துலூஸ் நகரங்களிலும் இறையியல் கற்பித்தார், மறையுரையாற்றினார். பிரான்ஸ் நாட்டில் பல துறவற இல்லங்கள் தொடங்கினார். 1226ஆம் ஆண்டு புனித பிரான்சிஸ் அசிசியாரின் மறைவுக்கு பின் மீண்டும் இத்தாலி திரும்பிய புனித அந்தோனியார் மிலான் மற்றும் இத்தாலியின் வடமண்டலத்திலிருந்த பிரான்சிஸ்கன் சபையின் மேலாளராக 3 ஆண்டுகளுக்கு நியமிக்கப்பட்டார்.
திருத்தந்தை 9ஆம் கிரகோரியின் ஆலோசகராகவும் சில காலம் இருந்தார் புனித அந்தோணியார். தொடர்ந்து தப்பறை கொள்கைகளை எதிர்த்தும் இறைவார்த்தையை போதித்தும் பலரை மனமாற்றி இறை வழியில் நடக்க உதவினார். ஆயரின் வேண்டுகோளுக்கிணங்கி ஞாயிறு திருப்பலி மற்றும் முக்கியமான திருவிழாக்களுக்கான மறையுரைகள் எழுதினார். அப்போது பல ஊர்களுக்கு சென்று இறைப்பணியாற்றிய புனிதர் பதுவா நகர மக்களுக்கு உதவ வேண்டுமென்று மிகவும் விரும்பினார். எனவே 3 வருடங்களுக்கு பின் பணியிலிருந்து விலகிய பின் 1230ஆம் ஆண்டு பதுவா நகர் சென்று தங்கினார். வறுமையிலும் துன்பத்திலும் வாடியவர்களுக்கு உதவினார். எளிமையான தூய்மையான வாழ்க்கை வாழ்ந்த புனிதர் அருள் சாதனங்கள் மூலம் பல ஆன்மாக்களை மீட்டார். ஏராளமான புதுமைகள் செய்தார். ஊமைகளை பேச வைத்தார். பிறவி குருடர்களுக்கு பார்வையளித்தார். இறந்தவர்களை உயிர்ப்பித்தார். புனித அந்தோனியார் செய்த அற்புதங்கள் எண்ணிலடங்காதவை. தலை சிறந்த மறைப்போதகர் என்று அறியப்பட்ட புனிதரின் போதனையை கேட்க வரும் மக்களின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே இருந்தது. ஆலயத்தில் இடம் போதாமல் கல்லறை தோட்டத்திலிருந்து மறையுரையாற்றினார் புனிதர். 30,000க்கும் மேலான மக்கள் கூடினர். பெண்கள் அந்தோனியாரின் ஆடையின் சிறு பகுதியையாவது வெட்டிச் செல்ல வேண்டுமென்று விரும்பி அவரை நெருங்கியதால் பதுவா நகர இளைஞர்கள் புனிதரை சுற்றி நின்று அவருக்கு பாதுகாப்பளித்தனர். 1231ஆம் ஆண்டு தவக்காலத்தின் போது ஆன்மாக்களை மீட்க வேண்டும் என்ற பேரார்வத்துடன் இரவு பகலாக ஓய்வின்றி ஆற்றிய இறைப்பணிகளாலும் கடுமையான தவ முயற்சிகளாலும் உடல் தளர்வுற்றார் புனித அந்தோனியார். எனவே ஓய்வு எடுப்பதற்காக பதுவா நகரிலிருந்து 20 கிலோமீட்டர் தூரத்தில் இருந்த ஊருக்கு சென்றார். அவ்வூரின் உயர் அதிகாரியான திசோ என்ற நண்பர் பிரான்சிஸ்கன் துறவிகளுக்கு தன் அரண்மனைக்கு அருகில் இடம் கொடுத்திருந்தார். அங்கிருந்த ஒரு பெரிய மரத்தின் மேல் சிறிய குடிலும் அமைத்திருந்தார். பகல் நேரத்தில் புனித அந்தோனியார் அந்த குடிலில் அமர்ந்து ஜெபமும் தபமும் செய்வார். இரவு நேரத்தில் உறங்குவதற்கு தங்குமிடம் செல்வார். அங்கிருந்த போதுதான் புனித அந்தோனியார் குழந்தை இயேசுவை தம் திருக்கரத்தில் ஏந்தும் பேறு பெற்றதை நண்பர் திசோ கண்டு அதற்கு சான்று பகர்ந்தார். 1231ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமையன்று மயக்கமடைந்த புனித அந்தோனியார் தான் இறக்கும் நேரம் நெருங்கிவிட்டதை அறிந்து பதுவா நகருக்கு தன்னை அழைத்துச் செல்ல வேண்டுமென்று கேட்டுக்கொண்டார். துறவற சகோதரர்கள் மாட்டு வண்டியில் புனிதரை அழைத்துச் சென்றபோது வழியில் அர்சலா ஊரிலிருந்த புனித கிளாரா துறவற இல்லத்தில் நிறுத்தினர். அங்கு இறுதி அருள் சாதனங்களை பெற்ற புனித அந்தோனியார், நான் என் ஆண்டவரை காண்கிறேன் என்று கூறி 36வது வயதில் உயிர் நீத்தார். புனிதர் இறந்துவிட்டார் என்ற செய்தியை குழந்தைகள் அழுதபடி பதுவா நகரெங்கும் அறிவித்தனர். 5 நாளுக்கு பிறகு ஜூன் 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று புனிதரின் உடல் ஆயர்கள், துறவிகள், பல்லாயிரக்கணக்கான மக்கள் சூழ ஊர்வலமாக பதுவா நகர் எடுத்து செல்லப்பட்டு அன்னை மரியாள் ஆலயத்தில் அடக்கம் செய்யப்பட்டது.
அந்த செவ்வாய்க்கிழமையன்று புனித அந்தோணியாரின் உடல் சென்ற வழியெங்கும் பல புதுமைகள் நடைபெற்றன. அடக்கத்திற்கு பின் கல்லறையில் வேண்டியவர்களுக்கும் பல அற்புதங்கள் நிகழ்ந்தன. இந்த அற்புதங்களே புனிதர் இறந்த 11ஆம் மாதமே அவருக்கு புனிதர் பட்டம் வழங்க வழிவகுத்தன. பதுவா நகரில் புனித அந்தோணியார் கல்லறை இருந்த ஆலயம் விரிவாக்கப்பட்டு இன்று புனித அந்தோணியார் பேராலயமாக திகழ்கின்றது. அங்கு புனித அந்தோணியாரின் கல்லறை மட்டுமல்லாமல் புனிதரின் தாடை மற்றும் இறைவாக்குரைத்த புனித அந்தோணியாரின் அழியா நாக்கு பேராலயத்தில் வணக்கத்துக்கு வைக்கப்பட்டுள்ளன. 1232ஆம் ஆண்டு புனித அந்தோணியாருக்கு புனிதர் பட்டம் வழங்கப்பட்ட உடனேயே லிஸ்பன் நகரிலிருந்த புனித அந்தோணியார் பிறந்து வளர்ந்த இல்லத்தில் ஒரு சிற்றாலயம் கட்டப்பட்டது. பின்னர் 15ஆம் நூற்றாண்டில் சிற்றாலயத்தை விரிவுபடுத்தி பெரிய ஆலயம் கட்டினர். ஆனால் அது நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்டது. இப்போது நாம் காணும் ஆலயம் 18ஆம் நூற்றாண்டில் லிஸ்பன் நகர மக்கள் அனைவரின் பங்களிப்பாலும் உருவாக்கப்பட்டது. கீழே இறங்கிச் செல்லும் படிக்கட்டுகள் வழியாக ஆலயத்தின் கீழ்ப்பகுதியில் இருக்கும் புனித அந்தோணியார் பிறந்த இடத்திற்கு செல்லலாம். பெற்றோரின் வீட்டிலிருந்த இந்த அறையில்தான் கோடி அற்புதர், மறைபோதகர், மறை வல்லுநரான புனித அந்தோணியார் பிறந்தார். பெற்றோருடன் 15 வயது வரை வாழ்ந்ததும் இந்த வீட்டில்தான். வீடு பின்னர் ஆலயமாக மாற்றப்பட்டாலும் புனிதர் பிறந்த இந்த புனித இடத்தை பக்தர்களின் வணக்கத்துக்காக அப்படியே மாற்றாமல் வைத்துள்ளனர். இங்கு புனித அந்தோணியாரின் திருப்பண்டம் ஒன்றும் உள்ளது. புனிதர் பிறந்த இந்த புனித தலத்தில் நாம் மண்டியிட்டு ஜெபிக்கலாம். முன்னாள் திருத்தந்தை புனித இரண்டாம் ஜான்பால் இத்திருத்தலம் வந்து இங்கு மண்டியிட்டு புனித அந்தோணியாரை வணங்கிச் சென்றார். ஆலயத்தின் முதன்மை பீடத்தில் புனித அந்தோணியார் குழந்தை இயேசுவை தம் கையில் ஏந்தியவாறு திருப்பயணிகளை வரவேற்கின்றார். நற்கருணை பேழையின் அருகே புனித அந்தோணியாரின் முக்கியமான திருப்பண்டம் ஒன்றும் உள்ளது. ஆலயத்தின் அருகில் புனித அந்தோணியார் அருங்காட்சியகம் உள்ளது. புனிதரை பற்றிய பல குறிப்புகள், படங்கள், ஓவியங்கள், சுரூபங்கள் காட்சியகத்தில் உள்ளன. புனிதர் திருமுழுக்கு பெற்ற அன்னை மரியாள் பேராலயம் புனித அந்தோணியார் ஆலயத்தின் பின்புறம் அமைந்துள்ளது. 12ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட இந்த பேராலயத்தை பார்ப்பதற்கு கட்டணம் செலுத்த வேண்டும். ஆனால் திருமுழுக்கு தொட்டி பேராலயத்தின் முன்பகுதியிலேயே இருப்பதால் புனித அந்தோணியார் திருமுழுக்கு பெற்ற தொட்டியை கட்டணம் செலுத்தாமல் பார்க்கலாம். ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் 13ஆம் தேதி லிஸ்பன் நகரின் லீலி மலரான புனித அந்தோணியார் திருவிழா இங்கு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. போர்ச்சுகல் மக்கள் புனிதரை பதுவை நகர் அந்தோணியார் என்று கூறாமல் லிஸ்பன் நகர் அந்தோணியார் என்றே அன்புடன் அழைக்கின்றனர். புனித அந்தோணியார் லிஸ்பன் நகருக்கு மட்டுமல்லாமல் போர்ச்சுகல் நாட்டிற்கும் பாதுகாவலராக உள்ளார்.
போர்ச்சுகல் நாட்டில் பிறந்து இத்தாலியிலும் பிரான்ஸ் நாட்டிலும் நற்செய்தி அறிவித்து பதுவை நகரில் இறந்த கோடியற்புதரான புனித அந்தோணியார் இன்று உலகெங்கும் வாழும் மக்களின் மனம் கவர்ந்த புனிதராக உள்ளார். தன்னை நாடி வரும் மக்களுக்காக இறைவனிடம் இன்றும் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். லிஸ்பனின் லீலி மலரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.